ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான இந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் ரெண்டாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம இந்தியா வந்து தோல்வியை வந்து தழுவிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எப்படி வந்து மூணாவது மேட்ச்சில் வந்து ஃபாலோனை தவிர்க்கிறதுக்காக வந்து ரொம்ப வந்து போராடினாங்களோ, அதுவும் வந்து அந்த அந்த சம்பவங்கள் வந்து சந்தோஷமாக இருந்தாலுமே அதை வந்து அவ்வளோ மறக்க முடியாது. ஏன்னா வந்து கடைசி நேரத்தில் வந்து ஃபாலோனை தவிர்ப்போமா மாட்டோமா அப்படின்னு இருந்தப்ப உள்ள ஆகாஷ்தீப் வந்தார். அவர் வந்து பங்குக்கு சிக்ஸ் அடித்தார், பும்ரா சிக்ஸ் அடித்தார். ஆகாஷ்தீப் அதிரடி ஆடினதை பார்த்துட்டு virat kohli, rohit sharma, கம்பீர் இவங்களாம் வந்து ரொம்ப உச்சக்கட்ட சந்தோஷத்தில் வந்து இருந்திருப்பாங்க, ரொம்ப துள்ளி குதிச்சிருப்பாங்க. அப்போ அந்த சமயம் வந்து நம்ம மாஸ்டர் பிளாஸ்டரான சச்சின் மட்டும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அதாவது வந்து ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, நீங்கள் இன்னும் ஆஸ்திரேலியா அணி வந்து 5-0ங்கிற மாதிரி ஒயிட் வாஷ் வந்து பண்ணலை, ஜஸ்ட்டு ஃபாலோனை தவிர்த்திருக்கீங்க. ஒரு ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டி, அதில் வந்து ஜெயிக்காமல் ஃபாலோனை தவிர்த்ததுக்கு இவ்வளோ சந்தோஷப்படணுங்கிற தேவை வந்து இல்லை. நீங்கள் இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒரு பேட்டர்ஸ்லாம் அவுட் ஆகிட்டு கடைசி நேரத்தில் ஒரு பவுலரு, ஒரு டிபியூட் பிளேயரு, ஒரு சின்ன பையன் வந்து உங்களை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறப்ப அதை நினச்சி நீங்கள் வந்து வெக்கப்படணுமே தவிர நீங்கள் இந்த அளவுக்கு வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ண வேணாம், கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சச்சின் வந்து கண்டிச்சிருப்பார். இப்போ அதே மாதிரி ஒரு நிலைமை தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாலாவது டெஸ்ட் போட்டியிலையும் வந்திருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆன் ஆஸ்திரேலியா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாங்க. 474 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. ஒரு 400க்கு மேலே வந்து போயிட்டாங்க அப்படின்னாலே இப்போலாம் வந்து டெஸ்ட் வந்து கஷ்டம் தான், நமக்கு வந்து ரொம்ப டஃப்பாக மாறும். இப்போ அந்த வகையில் வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் 164 ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான். ஆஸ்திரேலியா அணியில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் 3 பேர் ஹாஃப் செஞ்சுரி, ஸ்மித் வந்து செஞ்சுரி. பட் இந்திய அணியில் வந்து அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் ஒரு 5 பேர் வரைக்கும் 5 பேர் அவுட் ஆயிருக்காங்க. அந்த 5 பேர் எடுத்துக்கிட்டோம்னா 5 பேரில் ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி, JAISWAL மட்டும் வந்து 82 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாரு. JAISWAL மட்டும் தான் ஓரளவுக்கு வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. rohit sharma படு சொதப்பல், வந்த வேகத்திலே வந்து ரிட்டர்ன் ஆகிட்டார் பெவிலியனுக்கு. ரோஹித் வந்து ஆறாவது இடத்துல இறங்கினாலும் அடிக்க மாட்டாரு, ஓப்பனிங் இறங்கினாலும் அடிக்க மாட்டாரு. தொடர்ந்து அந்த ஒற்றை இலக்கத்திலே ரோஹித் ஆரம்பத்திலே வச்சு விக்கெட் எடுத்துட்டு போயிடுறாங்க. கமின்ஸ் அவுட் ஆக்கிறாரு, இல்லை போல் வந்து அவுட் ஆக்குறாரு, யாரோ ஒரு ஆள், இல்லை ஸ்டார்க்கு காலி பண்ணுறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரோஹித் வந்து ஏமாற்றம் அளிச்சுக்கிட்டே வந்து இருக்காரு. 3 ரன்னுக்கு அவுட் ஆகி போயிட்டாரு. ராகுலும் வந்து ஏதோ கொஞ்ச நேரம் ஆடினாரு, 24 ரன்ல ராகுலும் அவுட்டு. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வாலும் virat kohli யும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் போட்டு நல்லா ஆடினாங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து virat kohli வந்து நம்ம எல்லாருமே வந்து டென்ஷன் ஆக்கும் விதமாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சார். JAISWAL வந்து பால் அடிக்கிறாரு, virat kohli ஒரு 2-3 ஸ்டெப்பு வராரு. பட் பேட்டரை பார்க்கல. JAISWAL எங்கே வராரு, ஓடுறாரா என்ன ஏதுன்னு ஜெய்ஸ்வாலை பார்க்கவே இல்லை, பந்தையே பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பந்தையே பார்த்துட்டு இருக்க virat kohli கத்திருக்கணும் வேகமாக, வேணாம் ரன்னு வேணான்ட்டு நின்றுக்கணும். அதையும் பண்ணலை. அதாவது பாலை பார்த்துக்கிட்டே 2 ஸ்டெப்பு வெளில நிற்கிறார் கிரீஸுக்கு வெளியில். ஓட வேணான்னு சொல்லலை, ஓடி வான்னு சொல்லலை. பால் வந்து நேராக ஃபீல்டர் கைக்கு போனோன்னே இவருடைய கிரீஸ் பக்கம் வந்து திரும்பிட்டார். இவர் எப்படியும் ஓடி வந்துடுவார் அப்படின்னு JAISWAL பார்த்தீங்க அப்படின்னா ஓடி வந்தார். பட் வந்து ரெண்டு பேரும் பவுலர் அண்டிக்கே வந்துட்டாங்க. அப்போ வந்து டேரெக்டாக கீப்பருக்கு பாலை தூக்கி போட்டு ரன் அவுட் ஆயிருச்சு. இப்போ இதில் முழுக்க முழுக்க தப்பு வந்து virat kohli மேலே தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதாவது ரன்னர் முனையில் நிற்கிற ஒருத்தர் வந்து பேட்டரை தான் பார்க்கணும். அவர் ஓடி வராரா வேணாங்கிறாரா அதை தான் கவனிச்சிருக்கணும். இன்னொன்று, இந்த சமயத்தில் virat kohli மட்டும் வேகமாக ஓடி இருந்தார் அப்படின்னா டேஞ்சர் வந்து ஜெய்ஸ்வாலுக்கு தான். ஏன்னா பாலை எடுக்கிற ஃபீல்டர் வந்து ஜெய்ஸ்வாலை ரன் அவுட் பண்ண தான் பார்ப்பார். ஏன்னா ஸ்டெம்ப் அதுதான் பக்கத்தில் இருக்குது. virat kohli வேகமாக ஓடக்கூடிய ஒரு பிளேயர். இப்போ இதே இடத்துல ஒரு rohit sharma இருந்தால் கூட சரி அவரால் ஓட முடியாத அவர் ஓடவும் மாட்டார்னு விட்டுறலாம். பட் virat kohli பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய ஒரு பிளேயர். virat kohli நினச்சிருந்தாருன்னா வேகமாக ஓடி போய் ரீச் ஆயிருந்திருக்கலாம். பட் வந்து தானும் அடிக்கலை அவுட்டு. பட் இன்னொரு புறம் நல்லா அடிச்சிட்டு இருந்த வரையும் அவுட் ஆக்கி விட்டார். ஸோ ஃபேன்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக KOHLI மேலே ரொம்ப ரொம்ப வந்து டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். நன்றி.